மகாராஷ்டிர மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு திராட்சை இறக்குமதி செய்வதால் தாங்கள் பெருத்த நஷ்டத்தை சந்தித்து வருவதாக theni மாவட்ட விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மகாராஷ்டிராவிலிருந்து திராட்சை இறக்குமதி செய்வதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன, விவசாயிகள் விடுத்துள்ள கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
தமிழகத்தில் திராட்சை உற்பத்திக்கு பெயர் போனது theni மாவட்டம். இம்மாவட்டத்தில் சுருளிப்பட்டி, என்டிப்பட்டி, கேகேப்பட்டி, புதுப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 10,000 ஏக்கர் பரப்பளவில் பன்னீர் ரக கருப்பு திராட்சைகளை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் ஆண்டு முழுவதும் தினமும் திராட்சைகளை அறுவடை செய்து மதுரை, திருச்சி, Chennai உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கும் கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் விற்பனைக்காக அனுப்பி வைக்கின்றனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் கருப்பு திராட்சையின் விதை புற்றுநோயை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது என கூறப்படுவதால் இந்த திராட்சைக்கு புவிசார் குறியீடும் கிடைத்திருக்கிறது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த திராட்சையை உற்பத்தி செய்ய ஒரு ஏக்கருக்கு 7 லட்சம் ரூபாய் வரை செலவாவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பல லட்சம் ரூபாய் செலவில் சாகுபடி செய்யப்படும் திராட்சையை நல்ல லாபத்திற்கு விற்பனை செய்ய முடியாமல் இடைத்தரகர்கள் தடுப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் திராட்சை விவசாயம் குறித்து Andipatti dmkmla Maharajan, Cumbum dmkmla Ramakrishnan மற்றும் பெரியகுளம் dmkmla Saravanan ஆகியோர் சட்டப்பேரவையில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள்.
ஏன்னா இந்த திராட்சையில வந்து அவ்வளோ மருத்துவ குணத்துக்கு உள்ள திராட்சையா இருக்கு. இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்த்ரோசைம்ன்ற ஒரு வேதிப்பொருள் வந்து கேன்சருக்கு உபப்பொருளாகவும் அந்த மருந்து தயாரிக்கிறதுக்கான இதுக்கும் இன்னைக்கு ரிசர்ச்ல இது பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா அந்த திராட்சை விவசாய ஒரு கொடி வளர்த்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபா ஆகுது, புது பந்தல் போட்டு புது கொடி வைத்து வர்றதுக்கு. அது போக அந்த வியாபாரிகள் வந்து பெரும்பாலும் விவசாயிகளை வந்து ரொம்ப நசுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை விவசாயத்துக்கு நம்ம தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ அவர்கள் வந்து இந்த சட்டசபையில இந்த பட்ஜெட்ல ஏதோ நாங்கள் எதிர்பார்த்தோம் ஏதாவது உங்க மானியம் வரும்ட்டு. ஆனால் ஒரு பெயரளவில் கூட இந்த திராட்சையை பற்றி பேசலை. இந்த விவசாயிகளுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாருன்னா கண்டிப்பாக ஏதாவது பண்ண சொல்லுங்க. சந்தோஷமா நாங்கள் வந்து அவரை வாழ்த்துறோம்.
சீனா, அமெரிக்கா, இத்தாலி, ஸ்பெயின் உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் கருப்பு திராட்சை உற்பத்தி செய்யப்படுகிறது.
அப்பகுதியில் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப ஒரு சில மாதங்களில் அறுவடை நடைபெறாது. ஆனால் theni மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளான சுருளிப்பட்டி, என்டிப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் பன்னீர் ரக கருப்பு திராட்சை ஆண்டு முழுவதும் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் இருந்து திராட்சை இறக்குமதி செய்வதால் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருவதாக theni மாவட்ட விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இந்த பன்னீர் திராட்சைக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. இந்த கிடைச்சதுனால நாங்க எதிர்பார்க்கக்கூடிய பயன் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு உருவாக்கி தமிழக அரசும் மத்திய அரசும் கொடுக்குமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த பழத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? ஆனா இந்த கம்பம் பள்ளத்தாக்குல ஒரு ஒயின் ஃபேக்டரியை துணை முதலமைச்சராக இருக்கிற போது திறந்து வச்சாங்க. ஆனா அதனுடைய பயன் எங்களுக்கு கிடைச்சிருக்கான்னா நிச்சயமா இல்லை. இங்க எங்களுக்கு குடிசை தொழிலான மாற்றுவதற்கு அதற்கான வாய்ப்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாக்க நாங்களே எல்லா இடங்களுக்கும் உற்பத்தி பண்ணி அனுப்புறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திராட்சை விவசாயத்துக்கு தமிழக அரசு எங்க மேல இந்த பார்வையை திருப்பணும்.
உத்தமபாளையம் அருகே திறக்கப்பட்ட தனியார் திராட்சை ஒயின் தொழிற்சாலையில் தங்களுக்கு விடிவு காலம் வந்துவிட்டதோ என நினைத்த தங்களுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியதாக விவசாயிகள் குமுறுகின்றனர். இந்த திராட்சை ஒயின் தொழிற்சாலையில் உற்பத்தி அளவிற்கு திராட்சையை கொள்முதல் செய்ய முடியவில்லை என்றும், எனவே மேலும் ஒரு ஒயின் தொழிற்சாலையை அமைத்து தர வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் குடிசை தொழிலாக திராட்சை ஒயின் தயாரிக்க அனுமதித்து அனைத்து தேவாலயங்களுக்கு சப்ளை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.